உலக பட்டினி தினத்தினையொட்டி வேப்பனஹள்ளியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஆயிரம் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மக்கள் உணவு இன்றி தவிப்பதற்கு போர், உள்நாட்டு நெருக்கடிகள், பருவநிலை மாற்றம், இயற்கை பேரிடர், பெருந்தொற்று போன்ற பல்வேறு காரணங்களால் மக்களுக்கு போதிய உணவு கிடைப்பது இல்லை. இதேபோல இன்றும் கூட பேருந்து நிலையம், ரயில்வே நிலையங்கள் மட்டுமின்றி மக்கள் கூடும் இடங்களில் உணவுக்காக கையேந்தி நிற்பதை பார்க்க முடிகிறது. இந்த அவலத்தினை போக்கிடும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில தலைவர் விஜய் உலக பட்டினி தினத்தில் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலும் மதிய உணவு வழங்கப்படும் என்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேப்பனஹள்ளி பேருந்து நிலையம் அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்திய மாவட்டம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்திய உணவு மாவட்ட செயலாளர் சுரேஷ் உத்தரவின்படி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் வேப்பனஹள்ளி ஒன்றியத்தில் சார்பில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதனை தமிழக வெற்றிக் கழகத்தின் வேப்பனஹள்ளி ஒன்றிய செயலாளர் நாகராஜ் தலைமையில் தமிழகத்தில் பட்டினி என்பது இல்லை என்பதை உருவாக்கிடும் வகையில் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவினை வழங்கி மனிதனாக பிறந்த அனைவருக்கும் உணவு, உடை, இருப்பிடம், சுகாதாரம், கல்வி ஆகியவை சமமாக கிடைத்திட வேண்டும் என வலியுறுத்தி அன்னதானம் வழங்கும் பணியினை துவக்கி வைத்தார். இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. அப்போது வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் சேர்ந்த அம்ரிஷ், ஆனோஸ், ஜெகதீஷ், we Sakthivel, Eswari, Jinoth, Mayilsamy, Murugesan, Manju, Shankar, P Sakthivel, Chandrasekhar, Premkumar உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள்.
முன்னாடி வேணாம்.
மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் சார்பாக உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் வேப்பனப்பள்ளியில் இதாவது அதாவது மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு அன்னதானம் ஒரு தினம் மத்தியான உணவு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அது சமயம் க- க- தளபதி வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்களின் ஆலோசனைப்படியும், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அவர்களின் அறிவுறுத்தல்படியும், தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட மத்திய மாவட்ட நாங்கள் இங்கு அஹ், ஆண்டுதோறும் மூன்றாம் ஆண்டாக செய்து வருகிறோம். அது சம்பந்தமாக இப்போது வேப்பனப்பள்ளி குப்பம் சாலையில் மாபெரும் ஆஹ், ஒரு நாள் மதிய உணவு திட்டத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அனைத்து வந்த அனைவருக்கும் நன்றி நன்றி.